நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க போன வீடியோவில் டூரிசம் பிஸ்னஸ் எப்படி பண்ணணும்னு சொல்லி ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தியிருந்தாங்க. அவங்களுக்காகவும் மற்ற எல்லாருக்காகவும் தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி உங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன். இது இன்ஃபர்மேஷனை நான் எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் இந்த வீடியோ உங்களுக்காக நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் கொடுத்துருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரிசர்ச் பண்ணி இதில் நான் தெரியப்படுத்தியிருக்கேன். இது போக அன்னன்னைக்கு ப்ரைஸு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஓன் ரீசர்ச்சையும் நீங்கள் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலை என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போந்தான் யூடியூப் அலாகிரிதம் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணட்டுமே. துபாய் இந்த ஒரு வார்த்தையை கேட்டாலே போதும், நம்மள பல பேருக்கு புர்ஜ் கலீஃபா, டெசர்ட் சஃபாரி, கண்ணை பறிக்கிற ஷாப்பிங் மால்னு ஒரு லிஸ்டே மனசில் ஓடும். இந்த பிரம்மாண்ட நகரத்தோட அசுர வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் அதோட சுற்றுலாத்துறை தான். உலகத்தோட எல்லா மூலையிலிருந்தும் கோடிக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு வருஷமும் துபாய்க்கு படையெடுத்து வராங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த வளர்ச்சியில நீங்களும் ஒரு பங்கெடுத்து துபாயில ஒரு வெற்றிகரமான டூரிசம் பிசினஸ் ஓனர் ஆகணும்னு கனவு இருக்கா? ஆனா அங்க லைசன்ஸ் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே, ஆயிரக்கணக்கில் இல்லை லட்சக்கணக்கில் திர்ஹாம்ல செலவாகும், சட்டம் எல்லாம் ரொம்ப கடுமையா இருக்குமாமே, இது நமக்கு சரிப்பட்டு வருமா, இந்த மாதிரி பல கேள்விகள் எல்லாம் மனசுல ஓடிக்கிட்டு இருக்கா? ஒருவித தயக்கம் இருக்கா உங்களுக்கு? எல்லா கவலையும் தூக்கி போடுங்க. இந்த ஒரு வீடியோவை மட்டும் முழுசா பாருங்க. உங்க மனசுல இருக்கிற அத்தனை கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் நான் பதில் சொல்ல போறேன். ஒரு திர்ஹம் கூட வீணாகாம சரியான பாதையில உங்க சுற்றுலா தொழில் கனவை நனவாக்க ஒரு முழுமையான ஏ டு இசட் வழிகாட்டி, ஒரு ரோடு மேப்பை உங்களுக்கு தரப்போறேன். நான் பல வருஷமா யுஏஇல வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால இங்க இருக்கிற தொழில் நடைமுறைகளை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேன். அந்த அனுபவத்தை வச்சுதான் இந்த வீடியோவை உங்களுக்காக நான் ரெடி பண்ணியிருக்கேன். செக்ஷன் நம்பர் ஒன், துபாய் சுற்றுலாத்துறை. இது ஒரு பொன்னான வாய்ப்பு. முதல்ல ஒரு முக்கியமான கேள்வி, நாம ஏன் துபாய் டூரிசம் பிசினஸை தேர்ந்தெடுக்கணும்? இதுல முதலீடு செய்யறது கரெக்டா? இப்ப அது சரியான நேரமா? கண்டிப்பா. இதை விட ஒரு சரியான நேரம் இருக்கவே முடியாது. சில நம்பர்ஸ் சொல்றேன், நீங்களே பாருங்க. உலக பயணம் மற்றும் சுற்றுலா கவுன்சில் அறிக்கையின்படி யுஏஇ சுற்றுலாத்துறை பொருளாதாரத்துல மிகப்பெரிய பங்களிப்பை வகிக்கிறாங்களாம். துபாய் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து உலகிலேயே ரெண்டாவது பரபரப்பான விமான நிலையமா இருக்குன்னு சொல்றாங்க. இதுவே இங்க வர்ற கூட்டத்துக்கு ஒரு பெரிய சாட்சி. இந்தியால இருந்து வரவங்க தான் துபாய்க்கு வரும் சுற்றுலா பயணிகள்ல ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினாலு சதவீதம் பேர் இந்தியர்கள் தானா. அதனால நம்ம மக்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்க எதை எதிர்பார்ப்பாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இது நமக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் தானே. இந்த வளர்ச்சிக்கு காரணம் துபாய் அரசாங்கத்தோட தொலைநோக்கு பார்வை. அவங்க தொடர்ந்து புது புது சுற்றுலா தலங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. உலகத்தரம் வாய்ந்த வசதிகளை ஏற்படுத்தி தராங்க. தொழில் தொடங்குறதுக்கான விதிகளை எளிமையாக்கிட்டே இருக்கிறாங்க. ஹோட்டல்கள், ரெஸ்டாரண்ட்டுகள், பொழுதுபோக்கு இடங்கள்னு எல்லாமே ராக்கெட் வேகத்துல வளர்ந்து வருது. இதனால tour packages, hotel booking, visa services, போக்குவரத்து ஏற்பாடுகள்னு பல வழிகளில் நம்ம வருமானம் பார்க்கலாம். சுருக்கமா சொன்னா துபாய் சுற்றுலாத்துறைங்கிறது ஒரு வற்றாத ஜீவ நதி. சரியா திட்டமிட்டு இறங்கினா வெற்றி நிச்சயம்.
Section number two, types of license. உங்களோட பாதை எது? ஓகே, பிஸ்னஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணியாச்சு. அடுத்த வர பெரிய கேள்வி, என்ன லைசன்ஸ் எடுக்கணும்? இதுல தான் நிறைய பேர் குழப்பமே ஆரம்பிக்குது. துபாய் பொருளாதார மற்றும் சுற்றுலாத்துறை இருக்கிறாங்கல்ல, அவங்க முக்கியமான ஒரு த்ரீ டைப் ஆஃப் லைசன்ஸை வந்து அவங்க கொடுக்குறாங்க. இதை சரியா நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே பாதி வேலை இங்கேயே முடிஞ்ச மாதிரி தான். Type number one, inbound tour operator. தமிழ்ல நிறைய பேர் நினைப்பாங்க இந்த இன்பவுண்ட் டூர் ஆபரேட்டர் தான் நம்மளுக்கு சரியான ஆப்ஷனா. ஆனா இதோட அர்த்தம் வெளிநாடுகள்ல இருந்து துபாய்க்கு வர டூரிஸ்டுகளுக்கு நீங்க சர்வீஸ் பண்ணலாம். உதாரணமா இந்தியாவிலிருந்து ஒரு குடும்பம் துபாய் வந்ததுன்னா அவங்களுக்கு airport pickup, hotel booking, city tour, desert சஃபாரின்னு A to Z எல்லாத்தையும் நீங்க செஞ்சு கொடுக்கலாம். துபாய்க்கு உள்ள நடக்கிற எல்லா சுற்றுலா நட நடவடிக்கைகளும் இந்த லைசன்ஸ் கீழே தான் வரும். இந்த லைசன்ஸோட காஸ்ட் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல இருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் திர்ஹம்ஸ் வரைக்கும் ஆகலாம். இந்த வீடியோல நான் சொல்ற எல்லா ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் அப்ராக்சிமேட் அமௌண்ட் தான். நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்க ஓன் ரிசர்ச்சை நீங்க பண்ணிக்கங்க. ஏன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் ஃபீஸும் அப்பப்போ சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அடுத்து அவுட் பாண்ட் ஆப்ரேட்டர். இது இன்பாண்ட் ஆப்ரேட்டருக்கு அப்படியே உல்டா. அதாவது துபாயில வாழ்ற மக்களுக்கு இங்குள்ள ரெசிடென்சி இருப்பாங்கல்ல, இவங்களுக்கு மற்ற நாடுகளுக்கு சுற்றுலா கூட்டிட்டு போறது தான் இந்த அவுட் பாண்ட் ஆப்ரேட்டர். நீங்க துபாயில இருந்து பக்கத்துல இருக்கிற யூரோப், தாய்லாந்து, ஏன் இந்தியாவுக்கு கூட டூர் பேக்கேஜ் ரெடி பண்ணலாம். உங்களுக்கு இன்டர்நேஷனல் லெவல் டூரிசம்ல நல்ல அனுபவமும் தொடர்புகளும் இருந்தா இது ஒரு சூப்பரான சாய்ஸ். இதுக்கான செலவுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் அதிகம் தான். சுமார் டுவெண்ட்டி தௌசண்ட் திர்ஹாம்ஸ்ல இருந்து தேர்ட்டி தௌசண்ட் திர்ஹாம்ஸ் வரை ஆகலாம். அடுத்தது டிராவல் ஏஜென்ட். இந்த லைசன்ஸ் ஒரு ஆல் இன் ஒன் பேக்கேஜ் மாதிரி. இது மூலமா நீங்க இன்பாண்ட் அண்ட் அவுட்பாண்ட் ரெண்டு சர்வீஸும் நீங்க கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம air ticket booking, visa service, travel documents, இப்படி எல்லா சர்வீஸும் நீங்க இது மூலமா கொடுக்கலாம். இது ஒரு பெரிய பிஸ்னஸ் மாடல். அதனால இதுக்கு தான் அதனால இதுக்கு தான் லைசன்ஸ் காஸ்ட் வந்து ரொம்பவே அதிகம். தேர்ட்டி தௌசண்ட் திர்ஹாம்ஸ்ல இருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் திர்ஹாம்ஸ் வரைக்கும் ஆகும். இப்போ நீங்க தான் முடிவு பண்ணணும். உங்க பட்ஜெட், உங்க டார்கெட் ஆடியன்ஸ், உங்க எக்ஸ்பீரியன்ஸ், இதெல்லாம் வச்சு இந்த மூணுல எது உங்களுக்கு கரெக்ட் அப்படின்னு நீங்க தான் அதை தேர்ந்தெடுக்கணும். என்னோட சஜஷன் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, புதுசாக ஆரம்பிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இன்பாண்ட் டூர் ஆப்ரேட்டர் வந்து உங்களுக்கு சூட் ஆகும். இந்த லைசன்ஸ் ஒரு சேஃபான மற்றும் லாபகரமான தொடக்கமாக உங்களுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். செக்ஷன் நம்பர் த்ரீ, இதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு உண்டான ஏ டு இசட் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ என்ன லைசன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. அடுத்து என்னென்ன ஸ்டெப்ஸ், இந்த ப்ராசஸை படிப்படியாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஸ்டெப் நம்பர் ஒன், ஃபர்ஸ்ட் நீங்கள் கம்பெனி பேரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். Trade name trade name reservation. முதல்ல உங்கள் கம்பெனிக்கு ஒரு யூனிக்கான பேரை செலக்ட் பண்ணதும் அந்த பேரை ஏற்கனவே இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை வந்து துபாய் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸ்னு சொல்லுவாங்க. அதில் கொண்டு போய் அந்த பேரை நீங்கள் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். இதை ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு சுமார் அறுநூத்தி இருபது திர்ஹம்ஸ் வரை ஆகலாம். ஸ்டெப் நம்பர் டூ, ஆரம்ப கட்ட ஒப்புதல், அதாவது இனிஷியல் அப்ரூவல்.
அடுத்து உங்கள் பாஸ்போர்ட் காப்பி, விசா காப்பி, இன்னும் சில என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணுமோ அங்கே கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸோட நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கன்னு ஒரு ஷார்ட்டாக ஒரு டீட்டெயிலான ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் சப்மிட் பண்ணணும். இனிஷியல் அப்ரூவலுக்காக நீங்கள் சப்மிட் பண்ணணும். Step number three, documents ready பண்ணுறது. இந்த ஸ்டேஜில் சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸை வந்து நீங்கள் தயார் பண்ணணும். உங்களோட அல்லது நீங்கள் உங்கள் பார்ட்னர் இருக்கீங்க அப்படின்னா ரெண்டு பேரோட பாஸ்போர்ட் மற்றும் விசா காப்பி, உங்களோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட், அல்லது நீங்கள் டூரிசமில் வேலை பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் மூணு வருஷம் இருந்தது அப்படின்னா அதோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், உங்கள் சொந்த ஊர்லேருந்து வாங்கின போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட். ஆனால் இந்த போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து இப்போ தேவையில்லை, அதை ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதை கொஞ்சம் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு என்ஓசி, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டு. நீங்கள் வந்து குறிப்பாக ட்ராவல் ஏஜென்ட் லைசன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா இது எல்லாம் முக்கியம். ஸ்டெப் நம்பர் ஃபோர், இஜாரி, அதாவது ஆஃபீஸ் வாடகை ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. துபாயில் டூரிசம் பிஸ்னஸ் செய்யணும்னா கண்டிப்பாக ஒரு ஃபிசிக்கல் ஆஃபீஸ் இருக்கணும். குறைஞ்சது two hundred to three hundred சதுர அடி கொண்ட ஒரு ஆஃபீஸை நீங்கள் வாடகைக்கு எடுத்து அதுக்கான அதிகாரப்பூர்வ வாடகை ஒப்பந்தம், அதாவது இஜாரின்னு சொல்லுவாங்க, அதை வாங்கணும். இந்த இஜாரிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இஜாரினா என்னன்னா rental agreement. Step number five, சுற்றுலாத்துறையின் ஒப்புதல், அதாவது டிஇடி டிடிசம்னு சொல்லுவாங்க, அதோட அப்ரூவல். இப்போ மேலே சொன்ன எல்லா டாக்குமெண்ட்ஸையும் உங்கள் இஜாரியும் சேர்த்து துபாய் சுற்றுலாத்துறைன்னு இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட போய் நீங்கள் சப்மிட் பண்ணணும். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆஃபீஸ்க்கு நேரடியாக விசிட்டுக்கு வருவாங்க. நீங்கள் எல்லா ரூல்ஸையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. Step number six, final payment மற்றும் உரிமம் பெறுதல். அதாவது பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் லைசன்ஸை நீங்கள் வாங்குறது. இந்த சுற்றுலாத்துறையோட உங்களுக்கு அப்ரூவல் கிடைச்சதும் நீங்கள் லாஸ்ட்டாக டிஇன்னு லாஸ்ட்டாக டிஇடின்னு சொல்லுவாங்கல்ல, துபாய் எக்கனாமிக் டெவலப்மெண்ட், அங்கே போயிட்டு உங்கள் லைசன்ஸ்க்கு உண்டான பேமெண்ட்டை கட்டிட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே உங்கள் முழு ப்ராசஸையும் முடிச்சுட்டு ச உங்கள் பேமெண்ட்டை கட்டி லைசன்ஸை கையில் வாங்கிக்கலாம். இந்த முழு ப்ராசஸையும் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணீங்க அப்படின்னா கையில் காசும் ரெடியாக இருந்ததுன்னா, இந்த டேஸ் நான் அதிகமாக சொல்கிறேன், இதுக்குள்ளே கூட உங்களோட ப்ராசஸ் எல்லாம் முடியலாம். அப்ராக்சிமேட்டாக ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி டேஸ். இப்போ முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம், எக்ஸ்பென்சஸ், ஒரு முழுமையான பட்ஜெட் பிரேக் டவுன். இப்போ எல்லாரும் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்க செலவுகள். துபாயில் ஒரு டூரிசம் கம்பெனி ஆரம்பிக்கணும்னா உண்மையிலே எவ்வளவு செலவாகும்? இப்போ நான் ஒரு யதார்த்தமான பட்ஜெட்டை உங்களுக்கு நான் தர்றேன். ஃபர்ஸ்ட் லைசன்ஸ் ஃபீஸ், இது நீங்கள் தேர்ந்தெடுக்கிற லைசன்ஸை பொறுத்து மாறும். இன்பாண்ட் லைசன்ஸ் அப்படின்னா சுமார் ஃபிஃப்டீன் தௌசண்ட் திர்ஹம்ஸ் இது ஆரம்பிக்கும்.
உங்க கம்பெனியோட நேம் ரிசர்வேஷன், அப்புறம் இனிஷியல் அப்ரூவல், இன்னும் ஒரு சில கட்டணங்கள் எல்லாம் சேர்ந்து இதில் அடங்கும். அப்புறம் ஆஃபீஸ் ரெண்ட். நீங்க ஆஃபீஸ் எடுக்கிற லொகேஷனை பொறுத்து இது மாறும். ஒரு சின்ன ஆஃபீஸுக்கு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் டுவெண்ட்டி தௌசண்ட்ல இருந்து ஃபார்ட்டி தௌசண்ட் திர்ஹம்ஸ் வரை இதுக்கு ஒதுக்க வேண்டியது இருக்கும். விசா காஸ்ட், உங்களுக்கான இன்வெஸ்டர் விசாக்கு சுமார் four thousand to seven thousand dirhams வரை ஆகலாம். நீங்க ஸ்டாஃப் எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு எம்ப்ளாய்க்கும் ஒவ்வொரு எம்ப்ளாய் விசாவுக்கும் five thousand to seven thousand five hundred dirhams வரை ஆகலாம். அப்புறம் பேங்க் கேரண்டி, சுற்றுலாத்துறைக்கு நீங்க ஒரு குறிப்பிட்ட தொகையை வங்கி உத்தரவாதமா டெபாசிட் செய்யணும். இது லைசன்ஸ் வகையை பொறுத்து ஹண்ட்ரட் தௌசண்ட்ல இருந்து டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் திர்ஹம்ஸ் வரைக்கும் ஆகலாம். பயப்படாதீங்க, இந்த பணம் உங்ககிட்ட தான் இருக்கும். ஆனா பிசினஸ் நடக்கிற வரைக்கும் இதை எடுக்க முடியாது, அவ்வளவுதான். Miscellaneous cost, government stamp, document translation, ஒரு பிஸ்னஸ் கன்சல்டன்ட் கட்டணம், இன்சூரன்ஸு, இது எல்லாம் சேர்த்து ஒரு five thousand to ten thousand dirhams வரைக்கும் ஆகலாம். ஆக மொத்தத்தில் டோட்டலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இன்பவுண்ட் சுற்றுலா நிறுவனத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னா உங்கள் கையில் குறைஞ்சபட்சம் fifty thousand to hundred thousand dirhams வரை தேவைப்படும். இது ஒரு தோராயமான கணக்கு தான். வங்கி உத்தரவாத தொகையை சேர்த்தா முதலீடு இன்னும் அதிகமாகும். ஆனால் ஒரு நல்ல பிஸ்னஸ் செட்டப் ஆலோசகர் மூலமாக போனால் தேவையற்ற செலவுகளை நீங்கள் குறைக்கலாம். பட்ஜெட்குள்ளேயே வேலையை முடிச்சிடலாம். ஃபைனலாக லாபம் மற்றும் வெற்றிக்கான சீக்ரெட்ஸ். சரி, காசு போடுறத பத்தி பேசிட்டோம். இப்போ காசு வர்றதை பத்தியும் பேசணும்ல. இந்த தொழில்ல எவ்வளவு சம்பாதிக்க முடியும்? டூரிசம்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல profit percentage fifteen to thirty percentage வரை இருக்கும். சிம்பிளா சொல்லணும்னா நீங்க ஒரு லட்சம் திர்ஹம்ஸ் மதிப்புள்ள ஒரு டூர் பேக்கேஜ் வித்தா உங்களுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல இருந்து தேர்ட்டி தௌசண்ட் திர்ஹம் வரை லாபம் கிடைக்கும். ஆனால் இந்த ப்ராஃபிட்டுமே சில முக்கியமான விஷயங்களை சார்ந்து தான் இருக்கும். அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சீசன். துபாயில் அக்டோபர் முதல் ஏப்ரல் வரை குளிர்காலம், இதுதான் பீக் டூரிஸ்ட் சீசன். இந்த நேரத்தில் பிஸ்னஸ் பட்டையை கிளப்பும். மே முதல் செப்டம்பர் வரை கோடைக்காலம், கொஞ்சம் ஆஃப் சீசன். இந்த நேரத்தில் பிஸ்னஸ் பேலன்ஸ் பண்ண நீங்க ஸ்பெஷல் பட்ஜெட் பேக்கேஜ்களை கொடுக்கணும். டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இன்னைக்கு உலகமே நம்ம விரல் நுனியில இருக்கு. உங்க பிஸ்னஸ்க்கு சூப்பரான வெப்சைட், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பக்கம்னு இது எல்லாமே ரொம்ப முக்கியம். துபாயோட அழகை போட்டோ, வீடியோ எடுத்து போடுங்க. சரியான கஸ்டமர்ஸை இழுக்கணும். இதுதான் இன்னைக்கு தேதியில வெற்றிக்கான நம்பர் ஒன் சீக்ரெட். அப்புறம் பார்ட்னர்ஷிப். நீங்க தனியா எல்லாத்தையும் செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. நல்ல ஹோட்டல்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி, மற்ற டூர் ஆபரேட்டர்கள்னா நல்ல ஒரு நெட்வொர்க்கை உருவாக்கி வச்சுக்கோங்க. இதனால உங்களுக்கு நல்ல ரேட்ல சர்வீஸ் கிடைக்கும். உங்க கஸ்டமர்களுக்கு நீங்களும் பெஸ்ட் பேக்கேஜ் கொடுக்க முடியும். கஸ்டமர் சர்வீஸ், உங்ககிட்ட வர்ற ஒவ்வொரு கஸ்டமரையும் ராஜா மாதிரி பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை நீங்க கொடுக்கணும். அவங்களே உங்களுக்கு பத்து புது கஸ்டமர்ஸை கொண்டு வர்ற அளவுக்கு நீங்க அவங்கள கவனிச்சுக்கிடணும். அதுதான் உண்மையான மார்க்கெட்டிங். வெல் பிளான் சிஸ்டமோட வேலை செஞ்சா ஒரு சின்ன டூரிசம் கம்பெனி கூட வருஷத்துக்கு three hundred to five hundred thousand dirhams அல்லது அதுக்கு மேலேயே ஈஸியா சம்பாதிக்க முடியும். இப்போ நம்ம வீடியோவோட கடைசி பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். துபாயில சுற்றுலா தொழில் தொடங்குறது அப்படின்னா ஒரு பெரிய மலை மாதிரி தெரியலாம். ஆனா அது நிச்சயமா நம்மளால ஏற ஏறக்கூடிய மலை தான். இப்போ இந்த வீடியோவோட சின்ன ரீகேப் நம்ம பார்த்துருவோம். இதுல வந்து துபாய் டூரிசத்தோட வளர்ச்சியை பத்தி நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்பவுண்ட், அவுட் பவுண்ட், டிராவல் ஏஜென்ட்னு மூணு டைப்ஸ் ஆஃப் லைசன்ஸை பத்தி நம்ம பார்த்தோம். லைசன்ஸ் வாங்குற முழு ப்ராசஸ், அதுக்கு ஆகிற செலவு, கடைசியா எப்படி லாபம் பார்க்கறது, ஜெயிக்கிறதுன்னு பல சீக்ரெட்ஸ் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நான் லாஸ்டா சொல்ல விரும்புறது ஒன்னே ஒண்ணுதான். சரியான திட்டமிடல், சரியான விதிகளை மதிக்கிறது, கடின உழைப்பு, இந்த மூணு உங்ககிட்ட இருந்தா துபாய் சுற்றுலாத்துறை உங்களுக்காக ரெட் கார்பெட் விரிச்சு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவையும் தைரியத்தையும் கொடுத்துருக்கும்னு நான் நம்புறேன். இந்த தகவல்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நிலவரப்படி தான் ஓரளவுக்கு நான் ரிசர்ச் பண்ணி இதை கொடுத்துருக்கேன். இந்த தகவல் வந்து அப்பப்போ கவர்மெண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ப்ரைஸஸும் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். அதனால எப்போதுமே அஃபீஷியல் வெப்சைட்டையும் செக் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. உங்க கனவு பயணத்தோட முதல் அடியை இன்னைக்கே எடுத்து வைங்க. இது போக உங்களுக்கு கொஸ்டின் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோல அதற்கான பதிலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.